ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்று. நம்மிடம் முப்பத்தி நாலு கேக் துண்டுகள் உள்ளன. ஒவ்வொரு பெட்டியிலும் ஐந்து கேக்குகள் மட்டுமே வைக்க இயலுமெனில் கேக்குகளை வைக்க எத்தனை பெட்டிகள் தேவை மற்றும் எத்தனை கேக்குகள் மீதம் இருக்கும் என காண்க. ஒன்றுமே இல்லை, இது ஒரு சாதாரண வகுத்தல் கணக்கு தான். அப்போ எப்படி இதை போடணும்னா, முப்பத்தி நாலு கேக்கு நம்மள்ட்ட மொத்தம் இருக்குது, கரெக்டுங்களா? நம்மள்ட்ட மொத்தம் இருக்கிற கேக் எவ்வளோ? மொத்த கேக்கு முப்பத்தி நாலு. ஒரு பெட்டிக்கு அஞ்சு கேக்கு, அவ்வளோதான். இப்போ இது அஞ்சால் வகுத்தா ஆன்சர் வந்துச்சு ஆறு அஞ்சு முப்பது, ஓகேங்களா? மீதி நாலு. இது ஏன் எடுத்தோடனே இப்படி ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூக்ளிடின் தேற்றம் பார்க்க போகிறோம். யூக்ளிடின் தேற்றத்தோட ஈக்குவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா A equal to B Q plus R, சரிங்களா? அது ஆக்சுவலாக ரெண்டு புள்ளி ரெண்டில் தான் இந்த தேற்றம்லாம் உங்களுக்கு ஆரம்பிக்குது. இருந்தாலும் இன்ட்ரோடக்ஷனில் சொல்லிவிடுவோம் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி நாலு தான் ஏ, அதாவது வகுபடும் எண். அதே மாதிரி அடுத்தது பி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பி அப்படிங்கிறது இந்த அஞ்சு தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வகுக்கும் எண், கரெக்டுங்களா? வகுக்கும் எண், இது என்னது? பி. அதே மாதிரி அடுத்தது கியூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவு. ஈவு எங்கே இருக்குது? இந்த ஆறு, இதுதான் கியூ. அதே மாதிரி ஆர் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலு, ரிமைண்டர், அதாவது மீதி, சரிங்களா? ஓகே, இவ்வளோ தான் நம்ம அடுத்தடுத்து இந்த சாப்டரில் பார்க்க போகிறது. அடுத்த ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு புள்ளி மூணில் யூக்ளிடின் தேற்றம் A equal to B Q plus R வடிவத்தில் எழுதணும். இப்போது இதை யூக்ளிடின் தேற்ற வடிவத்தில் எழுதணும் அப்படின்னா நல்லா பாருங்களேன். ஏ ஒரே நிமிஷம் பாருங்க. ஏ எவ்வளோ? முப்பத்தி நாலு, கரெக்டுங்களா? இதுதானே ஏ. இந்த முப்பத்தி நாலு எடுத்து எழுதிட்டேன். அடுத்து ஈக்குவல்ட்ட போட்டோம். அடுத்து பி எவ்வளோ? வகுக்கும் எண் வந்து அஞ்சு, அஞ்சு. கியூ எவ்வளோ வந்தது? ஆறு, அதாவது ஈவு இங்கே இருக்குது பாருங்கள் ஆறு. மீதி எவ்வளோ வந்தது? நாலு ப்ளஸ் நாலு, அவ்வளோதான். இப்போ இதை ப்ரொசீட் பண்ணி பார்த்தோம்னா முப்பத்தி நாலு இந்த பக்கம் இருக்குங்களா? ஈக்குவல் டு ஐஆர் முப்பது ப்ளஸ் நாலு முப்பத்தி நாலு ஈக்குவல் டு முப்பத்தி நாலு, அவ்வளோதான். இதுதான் யூக்ளிடின் தேற்றம், வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கும். அதில் ஈவு எவ்வளோ மீதி எவ்வளோ அப்படின்னு எடுத்து தனித்தனியாக எடுத்து எழுதணும். என்ன நம்பர் வகுக்குது, எந்த நம்பரை வகுக்குது, அவ்வளோதான். இப்போ இந்த கணக்குக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து கேக்குகள் மட்டுமே வைக்க இயலுமெனில் கேக்குகளை வைக்க எத்தனை பெட்டிகள் தேவை மற்றும் எத்தனை கேக்குகள் மீதம் இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ இதுலேருந்து நமக்கு தெரியுது ஆறு பெட்டிகள் தேவை. தேவையான பெட்டிகள் ஆறு ஆறு. அதே மாதிரி மீதம் இருக்கும் கேக்குகள் எவ்வளோ? மீதி எவ்வளோ வந்திருக்குது? நாலு இங்கே வந்திருக்கு பாருங்கள். ஸோ மீதம் இருக்கும் கேக்குகள் நாலு, அவ்வளோதான். That's all. Thank you.